நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நான்காம் ஈத்து மாடுங்க. மாடோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடை முளைப்புங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 5 நாட்கள் ஆகுதுங்க. கிடாரி கன்று ஓட்டிருக்குதுங்க. மாட்டோட பால் கறவை பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் சொல்லியிருக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா அரியலூர் மாவட்டம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டான் அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 45,000 சொல்லியிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.